மேற்குவங்க மாநிலத்தில் எஸ்ஐஆர் நடைமுறைக்கு வாரதுக்கு முன்னாலேயே ஓட்டு திருட்ட அங்கே செஞ்சிட்ருக்கு பிஜேபி எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இந்த எஸ்ஐஆரை எதிர்த்து மம்தா பானர்ஜி அவர்கள் மிகப்பெரிய பிரம்மாண்ட பேரணி வந்து போக போறாங்க. எப்படி பார்க்குறீங்க இதை?
ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறது அடிப்படையில் தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு சூழலை இந்தியா முழுக்க உருவாக்கி இருக்கிறது.
ம்
இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நேற்றைக்கு நள்ளிரவோடே பன்னெண்டு மணியோட பன்னெண்டு மாநிலங்கள்ல இருந்த அத்தனை பேருக்கும் வாக்குரிமையை நிறுத்தி வைத்து விட்டார்கள். தற்காலிகமாக உங்கள் ஓட்டுரிமை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது.
ம்
தற்காலிகமான ரத்து அப்படின்னு தான் நீங்க பார்க்கணும். ஃப்ரீஸ் பண்றதுன்னா அவ்வளவுதான், நின்று போச்சு.
ம்
நீங்க இருக்கீங்களா இல்லையாங்கிறத ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்கேல் வச்சிருக்கிறோம். நீங்க அதை ஃபில் பண்ணி பார்த்துக்கலாங்கிற மாதிரி போகுது. இப்போ இதுல ரொம்ப பயங்கரமான குற்றச்சாட்டை தான் மேற்கு வங்கத்துல திரிணாமுல் கட்சியினுடைய மூத்த தலைவர் குணால் கோஷ் எழுப்புறார். அவர் என்ன சொல்றாரு, இதுல ரொம்ப பயங்கரமானது அந்த இடம் தான். ஏன்னா இப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க, நாங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல எஸ்ஐஆர் நடத்தணும், அந்த வாக்காளர் பட்டியலோட இப்ப இருக்கிறத மேட்ச் பண்ணுவோம், இதுதான் அடிப்படையில் பேசிக் டாக்குமெண்ட்னு அவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க.
ம்
இன்னைய தேதிக்கு இந்தியால எந்த கட்சி, நீங்க அது யாரா வேணா எடுத்துங்க, எந்த கட்சி ரெண்டாயிரத்தி ரெண்டோட வாக்காளர் பட்டியலை கையில் வைத்திருக்கிறது?
ம்
இப்போ என்ன இங்க தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா திரு சீமான் அவர்களோ அல்லது திரு விஜய் அவர்களோ இவங்கெல்லாம் கட்சியை ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஆரம்பிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அப்ப இவங்க கையெல்லாம் கட்டாயம் கிடைக்க முடியாது. ஏற்கனவே ஆரம்பிச்ச கட்சிகள் கட்டியும் இருக்காது.
இல்லை, ஒன்று ரெண்டு இது இருக்கும். இதுக்கு முன்னால் நடந்த இதில் இருக்கக்கூடிய இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னா அது வச்சுருப்பாங்க. அது ஆமாம்.
இருபத்தி நாலு அல்லது இருபத்தொன்னு கூட மிக பெரும்பாலும் இருக்குமான்னு நமக்கு தெரியல. என்னன்னா அந்தந்த மாவட்ட அந்தந்த தொகுதி பகுதிகளுக்கு இருக்கிறவங்க வச்சிருக்கலாம், தலைமையகத்தில் ஆப்வியஸா இருக்காது.
ம் ம்
அதை தாண்டி முன்னாடி போயெல்லாம் கட்சியெல்லாம் ஆரம்பிச்சு அது என்ன கணக்குனே தெரியாத விஷயம் இல்லையா?
ம்
ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுங்கிறதெல்லாம் மம்தா பானர்ஜியுடைய கட்சி தொடங்கி ஒரு மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து வந்த காலகட்டம் அது. அப்படியான ஒரு சூழல்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் அங்கே. ஏன்னா அதுக்கு பிறகுதான் அவங்க ரயில்வே அமைச்சர் ஆகிறாங்க, அங்கேயும் ஆட்சிக்கு இந்த பதினைந்து ஆண்டுகள் தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனாலும் கூட அங்கே இருந்த ஒரு மூத்த தலைவர் அவர் அந்த காலகட்டத்தில் வச்சிருந்ததை வச்சிருக்கிறாரு. இப்போ என்னன்னா யாருக்கிட்டையும் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியல் இல்லைன்னா தேர்தல் ஆணையம் எதை கொடுக்கிறதோ அதுதான் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியல் எல்லாரும் நம்பணும்.
ஆமாம். ம்
இந்தியா முழுக்க இந்த டாக்குமெண்ட்டு தேர்தல் ஆணையம் கொடுக்குற டாக்குமெண்ட் தான் டாக்குமெண்ட் மாறப்போகுது.
ம் ஆமாம்.
இது அபாயகரமானதுன்னா இதுல தான் இப்ப சிக்கலை மேற்கு வங்கத்தில் அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். மிகப்பெரிய திருகு வேலை நடந்திருக்கிறதுன்னு ஒரு எவிடன்ஸோட வராங்க. என்னன்னா அங்க ஒரு மூத்த தலைவர் அவருடைய தொகுதியில் அது பல விஷயத்தெல்லாம் கொஞ்சம் போன தலைமுறைக்கு சிலருக்கெல்லாம் அவங்க இந்த வார தொடர்கள்லாம் வரும், அதை ஒவ்வொரு வாரம் வர்றதெல்லாம் எடுத்து லாஸ்ட்ல பைண்டிங் பண்ணி வச்சு படிக்கிற பழக்கமெல்லாம் கொண்டவங்களா இருப்பாங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி அந்த மனுஷன் ரெண்டாயிரத்தி ரெண்டோட வாக்காளர் பட்டியலெல்லாம் பைண்ட் பண்ணி ஏதோ பரனில் வச்சிருந்திருக்காரு.
ஓ சரி சரி.
அவர் கெட இருந்ததும் அதை தேடி எடுத்து வச்சுக்கிட்டு தேர்தல் ஆணையம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியல் இதுதான் வார்டு வாரியா பூத்து வாரியா வெப்சைட்ல மேற்கு வங்கத்தில் அப்லோட் பண்றாங்க.
ம்
இந்தியா முழுக்க நடக்குதோ இல்லையோ, மேற்கு வங்கத்தில் ரொம்ப வேகமாக நடக்குது, அது தனி விவாதம். அப்படி அவங்க ஏற்றும் போது அந்த டாக்குமெண்ட் சாஃப்ட் காப்பி இன்னைக்கு ஏற்றிருக்கிறாங்க தேர்தல் ஆணையம். அவரு அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே தேர்தல் ஆணையத்திலிருந்து வாங்கி பிரிண்ட் போட்டு வச்ச காப்பியை வச்சிருக்கிறாரு.
ம்.
அவர் இதை எடுத்து டவுன்லோட் பண்ணிட்டு வச்சு மேட்ச் பண்ணா அங்கே ஹவுரா பகுதியில், ஹவுராங்கிறது அந்த ஹவுரா பிரிட்ஜ் எல்லாம் ரொம்ப ஃபேமஸ்.
ம்.
வடிவேலு இவரெல்லாம் சூர்யாலாம் நடிச்ச படம் ஆதவன் நினைக்கிறேன், பேனர்ஜி அப்படின்னு, அது வேற பேனர்ஜி, பேனர்ஜின்னு அவர் நடிச்ச படம் ஆதவன் நினைக்கிறேன்.
ம். ஆ ஆமா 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 ஆமா.
அதுலலாம் கூட ஹவுரா பிரிட்ஜு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த ஹவுரா பகுதியில் கூமா அப்படிங்கிற ஒரு கிராம பஞ்சாயத்து, ஹவுரா தான் அதனுடைய பிளாக்காக இருக்குது.
ம்.
அங்கே வட்டம்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பிளாக்காக இருக்குது. அதில் கூமாங்கிற கிராம பஞ்சாயத்தில் அசோக் நகருங்கிற பகுதியில் ஏரியாவில் நூற்றி ஐம்பத்தொம்போதாவது வார்டு. இந்த வார்டில் தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது ரெண்டாயிரத்தி ரெண்டில் அந்த வார்டில் வாக்காளர்களே கிடையாது, ஜீரோன்னு சொல்லுது. ஒரு பகுதியில் ஒரு வார்டில் ஒரு ஆளே இல்லாமல் எப்படி நீங்கள் ஒரு எலெக்ஷன் நடத்திருப்பீங்க?
எப்படி அந்த பகுதியில வாக்காளரே இல்லாம இருக்காங்க?
வீடு ஒரு ஒத்த ரூம் இருக்கும், அதுக்குள்ளே எழுநூறு வாக்காளர்கள்னு சொல்லி நீங்கள் கொடுத்த மாதிரியா? இங்கே இருந்தவங்கெல்லாம் காணாமல் போயிட்டாங்களா?
இல்ல இன்னொன்னு, அப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகுதான் அங்க எல்லாரும் குடியேறி இருக்கிறாங்க, அதுக்கு முன்னால இருந்தவங்களுடைய இது எல்லாமே இல்லை அப்படின்னு சொல்ல வருதா?
அதுக்கு தான் இந்த இடத்துல நல்ல வேளையா இவர்கிட்ட அந்த காப்பி கிடைச்சதுனால அவர் கேட்குறாரு, தொள்ளாயிரம் வாக்காளர்கள் அதில் இருந்திருக்கிறாங்க. நம்ம அத்திப்பட்டியில் எடுத்து கில்பர்ட் அதுல இருந்த ஓட்டர் லிஸ்ட் என்ன, மொத்தம் ஐநூற்றி இருபது பேர். வாட், ஐநூற்றி இருபது பேரா? இந்திய தேசிய வரைபடத்திலிருந்து ஒரு கிராமமே காணாம போச்சுங்கிற மாதிரி மேற்கு வங்க வரைபடத்துல இருந்து கூமா கிராம பஞ்சாயத்துல ஒரு வார்டே காணாம போயிருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. அவர் சொல்றாரு தொள்ளாயிரம் பேர் அதுல இருந்திருக்காங்க, அதுல பலர் இன்னைக்கு உயிரோடு இருக்கான், அவன் இருபத்தி நாலு எலெக்ஷன்லயும் ஓட்டு போட்டிருக்கான், எப்படி நீ இல்லைன்னு இப்ப அவர் கேட்கிறாரு.
ம்.
இப்போ இந்த தொள்ளாயிரம் வாக்காளர்கள் எப்படி நீக்கப்பட்டார்கள்? அந்த பகுதி திரும்ப திரும்ப நாங்கள் செல்வாக்குடைய பகுதின்னு அவர் கிளைம் பண்றாரு. அப்ப எஸ்ஐஆர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் கொடுக்குற டாக்குமெண்ட்டோட தான் நீ அவன் இருக்கானா இல்லையான்னு பார்க்க முடியும்னா அந்த டாக்குமெண்ட்ல கை வச்சேன் நான் ஒரு வேலையை தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறதாங்கிற கேள்வியை குணால் கோஷ் எழுப்புறாரு.
அப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த இதுல வாக்காளர் பட்டியல்ல அவர்களுக்கு யாரெல்லாம் தேவையோ அவங்கள வந்து ஃபில்டர் பண்ணி வச்சிருவாங்க ஏற்கனவே.
அப்படியும் நடக்கிறதா இல்லைன்னு நீங்க எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
ம்.
கண்டுபிடிக்கிறது என்ன மெக்கானிசம் இருக்கு?
ம்.
நீங்க ஒரு ஒன்று பண்ணியிருந்திருக்கலாம். இவ்வளவு ஆண்டுகள் இருந்ததுன்னு அந்தந்த எலெக்ஷன் முடிய முடிய வெப்சைட்ல ஏற்றி இருந்தீங்கன்னா அப்படியே அந்த டாக்குமெண்ட் இருந்திருக்கும், நாங்கள் பார்த்துருப்போம். சரி, இப்போ நீங்கள் கொடுக்கறதாங்கிற இடத்துல தேர்தல் ஆணையம் இதை ஏன் மறைக்குதுங்கிற கேள்வி ரொம்ப முக்கியமானதாக மாறுது.
இல்ல இதை ஏன் ஃப்ரீஸ் பண்றீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அது இருக்கட்டுமே, அது பாட்டு இருக்கட்டும். நீங்க புதுசா இது பண்ணுங்க, கேளுங்க. யாரெல்லாம் சந்தேகத்துக்குரிய நபர்களாக நீங்க சொல்ற மாதிரியே இந்திய குடிமக்களாக இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரியே இருக்காங்கன்னு சொன்னா அவங்ககிட்ட நீங்க கேளுங்க. அதுக்கு முறை இல்லை, அது வேற விஷயம். சட்டத்துல அதுக்கு இடம் இல்லைன்னு வைங்க. ஆனா நீங்க ஏன் ஒட்டுமொத்தமாக அதை ஃப்ரீஸ் பண்றீங்கிற கேள்வி நமக்கு வருதுல்ல.
ஏன்னா அது ப்ரொசீஜர்ன்னுறாங்க கேட்டால்.
ம்
அதாவது என்ன ப்ரொசீஜருங்கிறத வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனால் கேட்டால் இது ப்ரொசீஜரும்பாங்க. ஏன்னா என்ன ப்ரொசீஜர்னு நீங்கள் முதல்ல சொல்லிட்டீங்கன்னா அது தப்பாக நடக்குதுன்னா கேள்வி கேட்கலாம்.
ம்
கேள்வி வந்துடக்கூடாதுன்னா இவங்க இவ்வளவு ரகசியமாக பண்ணிட்டு இருக்காங்கிற சூழல் வருது.
ம்
இப்போ இந்த சூழலில் தான் மம்தா பானர்ஜி இன்றைக்கு அவங்க நாலாம் தேதி தொடங்குற அன்னைக்கே மிகப்பெரிய பேரணி அறிவிச்சிருக்கிறாங்க. ஏறத்தாழ ரெண்டு மூணு நாட்களாக அங்கே அதுக்கான ஏற்பாடுகள் போயிட்டு இருக்கிறது. அங்கே மைதான் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே தொடங்கி ரவீந்திரநாத் தாகூருடைய இல்லம் இருக்கிற பகுதி வரைக்குமான ஒரு மிகப்பெரிய பேரணி அப்படின்னு அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. இது தேர்தல் ஆணையம் அந்த வாக்கு இதில் இருக்கிற தகுதியுடைய ஒருவரை நீக்கவும் விட மாட்டோம், ஏற்கனவே இருக்கக்கூடியதில் கை வைக்கிறதுக்கு நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறாங்க. தகுதியுடைய வாக்காளர்களை கை வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேறங்கிறது அவங்களுடைய
இல்லை, மிகப்பெரிய எச்சரிக்கை வேற கொடுத்துருக்குறாங்க. பிஎல்ஓக்கள் வந்து கைது செய்யப்படுவாங்க அப்படின்னு எல்லாம் பேசியிருக்கிறாங்க.
இல்லை. அதுதான் ரொம்ப சிக்கல். இதில் என்னன்னா பிஎல்ஓவும் மேற்கு வங்கத்தினுடைய அதிகாரிகளாக தான் இருக்க முடியும், அரசு அதிகாரிகளா ஆசிரியர்களாக தான் இருக்க முடியும்.
ஆமா, ஆனா வந்து தேர்தல் ஆணையம் சொல்றது தானே அவங்க கேட்பாங்க.
தேர்தல் ஆணையம் உத்தரவிடும், அவங்களுக்கான சூப்பர்வைசன் தேர்தல் ஆணையமா இருக்க போது இது அதாவது மேற்கு வங்கம் வழக்கமாகவே மேற்கு வங்க தேர்தல்களையும் வன்முறைகளையும் பிரிக்க முடியாது.
ம்
அது மிக மோசமான ஒரு முன்னுதாரணமாக இருந்தது, இருக்கிறது என்றாலும் கூட அதை பிரித்து பார்க்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. இந்த தேர்தல் மேற்கு வங்கத்தை பற்றி எரிய வைப்பதற்கான வேலைகள், அதற்கான அறிகுறிகள் இப்பொழுதே தெரிய தொடங்கி இருக்கிறதோங்கிற ஒரு அச்சம் நமக்கு இருக்கிறது.
ஆமா. ம் ம்
நீங்கள் டெமோக்ராட்டிக் ப்ராசஸ்க்குள்ள இவ்வளவு வயலன்ஸ் உள்ளபடியே ஆகாது. பட் அதை தவிர்க்க இயலாததாக மேற்கு வங்கம் மாறி இருக்கிறது. அதனுடைய ஒரு ஹார்ட்லேண்டாக அவங்க இருக்காங்கங்கிறது தான் நமக்கு சிக்கலாகவே மாறி இருக்குது சூழல்.
இல்லை, இப்போ இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியை வந்து அரசாங்கமே உருவாக்குது, அரசாங்கத்தினுடைய எலெக்ஷன் கமிஷனை உருவாக்குது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய சிக்கல்.
இதுல இங்க இந்த பேரணி என்பது வெறும் ஒரு குறியீடு தான்.
ம்
அடுத்து நாங்கள் எல்லா கோர்ட்டுக்கு போவோம், அதுவும் குறியீடு தான். அடுத்த கட்டம் நீங்க பிஎல்ஓ கைது, நீங்க அடுத்த கட்டமாக வாக்காளர் பட்டியல் நீங்கள் கை வைத்தால் அவங்க ஒரு ஸ்லோகன், அவங்க கட்சியில் இருந்த மூத்த தலைவர் ஒருத்தர் தான் கொடுத்துருக்காரு, டெல்லி சலோ அண்ட் இசிஐ கேரோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
என்னன்னா லட்சக்கணக்கானவர் யார் யாரெல்லாம் கை வைக்கிறோம் மொத்தமாக அங்கேருந்து எல்லாம் வண்டி ஏறி டெல்லி வருவோம். டெல்லி இல்லைன்னா எங்கள் பிரதமர் அலுவலகமா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டா, இசிஐ கேரோ தேர்தல் ஆணைய அலுவலகத்தை போய் லட்சக்கணக்கானவர் போய் முற்றுகை.
ம்
முற்றுகைங்கிறத விட கேரோனா அவங்கள எந்த வேலையும் பண்ணாமல் உள்ளே போய் உட்கார்ந்துடுறது.
ம்
இந்த உள்ளிருப்பு போராட்டம்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த லெவலுக்கு போய் எனக்கு பதில் சொல்லாமல் நீ எங்கேயும் நகரக்கூடாதுன்னு மறிச்சுக்கிட்டு நாங்கள் உட்காருவோம், நீங்கள் இங்கே விதிகளுக்கு உட்பட்டு எதையும் செய்யலைனா அப்படிங்கிற இடத்துக்கு ஒரு பெரும் எச்சரிக்கையை, அதாவது மாநில நீங்கள் பி பூத்துக்கு பூத்து வர பிஎல்ஓல தொடங்கி மாநில தேர்தல் ஆணையர்ல இருந்து தேசிய தேர்தல் ஆணையத்துக்கே அவங்க எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார்கள்.
இல்லை, ஏற்கனவே இதை வந்து காங்கிரஸ் பண்ணியிருக்கணும். காங்கிரஸ் வந்து இந்த ஓட்சோரி எல்லாம் பேசிச்சுல்ல, இவங்க எல்லாம் கிளம்பி போய் உட்கார்ந்துருக்கணும். அதை செய்ய தவறிட்டாங்க.
இதுலயாச்சும் மம்தா பானர்ஜி ஆரம்பிக்கிற அன்னைக்கு கூட்டம் கூட்டுறாங்க.
ம்
அஞ்சாம் தேதி ஒரு முதலமைச்சர் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டியிருக்காரு கேரளால.
ம்
அங்கே பினராயி விஜயன் அவர்கள் அஞ்சாம் தேதி சாயங்காலம் நாலு மணிக்கா அவன் ரெண்டு நாளா நீக்கல் சேர்த்தல் இந்த வேலைகளை பண்ணிடுவான்.
எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவா தான் நடக்காங்க.
நீ அதுக்கு பிறகு கூட்டி ஒரு முடிவுக்கு வந்து கூட்டணி கட்சிகளுக்குள்ள பேசி ஒரு முடிவுக்கு வர்றதுக்குள்ள அவங்க பாதி வேலையை முடிச்சிருவாங்கிற மாதிரி போயிருச்சுன்னா அது என்ன
அவங்க பிஎம் ஸ்ரீல வந்து ரொம்ப பிஸியா இருந்துட்டாங்க போல இருக்கு.
அதுலேயே பட்ட பாட்டில்ங்கிறதுனால இருக்காங்க. இதில் நமக்கு என்னன்னா, இதில் பீகார்லேயே இப்போ இந்த அறுபத்தஞ்சு லட்சம் அப்படிங்கிறது நீங்கள் ஓட்சோரி பேசுனீங்க, ஓட்டரதிகார யாத்திரா பேசுனீங்க, இந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டதில் ஒரு விஷயத்தில் அவங்க எக்ஸ்போஸ் ஆனாங்க. என்னன்னா, ஊடுருவல்காரர்கள் வந்து விட்டார்கள் வந்து விட்டார்கள் நாங்கள் பீகாரில் நீக்கப்பட்ட ஒருத்தரையும் கூட அவன் இந்தியன் சிட்டிசன் கிடையாது, அவன் பங்களாதேஷி இல்லை வேற ஸ்டேட்டு வேற நாட்டுக்காரன்னு நீங்கள் சொல்லி நீக்கப்பட்டவர் ஒருவர் கூட இல்லை.
ம் ம்
அப்போ அந்த சார்ஜே பொய்யான ஒரு கேள்வி வருது.
இல்ல, ஏற்கனவே இந்த பட்டியலில் இருக்கிறவங்க நீக்கப்பட்டவங்க என்ன காரணத்துக்காக நீக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத சொல்லணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தது. அதை கூட அவங்க சொல்லல.
உச்ச நீதிமன்றம் சொன்ன எதை ஏற்றுக்கிட்டாங்க? நீங்கள் சாமானியர்கள், நீங்கள் நாய்க்கடி விவகாரத்தில் நமக்கு அது உள்ளபடியே நாய்க்கடி விவகாரத்தை ரொம்ப சீரியஸாக எடுக்கிறாங்க. அனைத்து மாநில தலைமை தே ஆன தலைமை செயலாளர்கள் சீஃப் செக்ரட்டரியும் வரணுங்கிறாங்க. அது அவங்க வந்து ஆக்சுவலாக அவங்கவுங்க தரப்பு போட சொல்கிறாங்க, மனு போ அஃபிடவிட் போட சொல்கிறாங்க. அஃபிடவிட் போடாதவங்கள வர சொல்கிறாங்க. நேரில் வராமல் ஆன்லைனில் ஆஜரானவங்கள முடியாது, நீங்கள் நேரில் வரணும்னு தமிழ்நாடு உட்பட ஆந்திரா உட்பட தலைமைச் செயலாளர் கிளம்பி போய் சுப்ரீம் கோர்ட்டில் நிற்கிறாங்க. நாய்க்கடி விவகாரம் மக்களுக்கு சிக்கலாகிறது, அச்சுறுத்தல் ஆகிறது அப்படின்னா அரசினுடைய தலைமைச் செயலாளர் வரணும்னு உங்களால் ஒரு உத்தரவு போட்டு இழுக்க முடியுது இல்லை?
ம்
இசிஐயில் நீங்கள் சொன்ன உத்தரவே மதிக்க மாட்டேன்னு ஒரு தேர்தல் ஆணையர் இருக்கிறாருன்னா இமீடியட்டாக நீங்கள் ஒன்று அந்த மேட்டரை சீஸ் பண்ணியிருக்கணும், சீஸ் ஆஃப் பண்ணியிருக்கணும். எஸ்ஐஆரே அப்படியே ஹோல்டு பண்ணு, சஸ்பெண்ட் பண்ணி வைக்கிறோம்.
ஆமா.
நீ வாக்காளர் பட்டியலை ஃப்ரீஸ் பண்ணுற உன் ப்ராசஸே நாங்கள் ஃப்ரீஸ் பண்ணுறோன்னு வர்ற வச்சு விளக்கம் கேட்டுட்டு சொல்லிட்டு அனுப்பியிருக்கணும். ஷியாம் சார், மூத்த பத்திரிகை எழுத்தராச ஷியாம் அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார். இதற்கு முன்பாக இவங்க சொல்கிறாங்க ஏழு முறை எஸ்ஐஆர் நடந்ததுன்னு. அடிப்படையிலே ப்ரொசீஜர் லேப்ஸ் அதுக்கு எங்கே டிஃபர் ஆகுதுன்னா, அந்த ஏழு முறையும் எஸ்ஐஆர் அப்படிங்கிறது இந்த மாதிரி பன்னெண்டு டாக்குமெண்ட் கேட்டு சிட்டிசன்ஷிப்லாம் இல்லை, அது தனி. எஸ்ஐஆர் ஒன்று நடக்க போகுது, ஓட்டர் இதெல்லாம் வருது, வாக்காளர்கள் அதை குறித்து விழிப்புணர்வோடு இருந்துக்கணும், தயாராக இருக்கணும், இந்த மாதிரியான ப்ரொசீஜர்னு அதுக்கான ஸ்டெப்ஸ் இல்லை மற்ற விஷயங்களை அன்றைக்கு விளம்பரப்படுத்தப்பட்டது. அதை விட முக்கியமாக மத்திய அரசு அரசிதழில் அதை கெசட் நோட்டிஃபிகேஷனாக வெளியிட்டது.
ம் ம் இதுக்கு முன்னால
நடக்க போது இதுக்கு தயாராகணும், இதனுடைய நோக்கம் இது, இந்தந்த வழிமுறைகள் இது நடக்குங்கிறத. அதுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் அதை விளம்பரப்படுத்தி ஒவ்வொருத்தவங்களுக்கும் கொண்டு போய் சேர்த்து, அது அன்னைக்கு இருந்த டிவி வழியாவோ ரேடியோ வழியாவோ செய்தித்தாள்கள் வழியாகவோ அரசியல் கட்சிகளை கூப்பிட்டு தகவலை சொல்லியோ இவ்வளவும் பண்ணி பண்ணாங்க. இது இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்திய அரசு இதை கெசட்டுக்குள்ளே வரல. இந்திய அரசுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைன்னா அவங்க நகர்த்துறாங்க.
ம் ம் இல்ல ஏற்கனவே ம்
அப்ப தேர்தல் ஆணையத்துக்கிட்ட தங்களுடைய அதிகாரத்தை தூக்கி கொடுத்து இந்த ஒரு லேப்ஸ்க்காகவே எஸ்ஐஆரையே தடை விதித்திருக்க முடியும். கெசட் நோட்டிபிகேஷன் விடாம ஒரு அரசு இதழில் அதை அறிவிக்காம, தேர்தல் ஆணையம் கான்ஸ்டியூன்ட் பாடி தான், ஆனா அவங்களுடைய விஷயங்களை அவங்களால தன்னிகர் இல்லாம ஒரு சட்டத்தை தானா உருவாக்கிக்க முடியாது.
ம்
அதை இந்த பக்கம் ரேட்டிஃபை பண்றதுக்கு நீங்க அரசுக்கு இன்ஃபார்ம் பண்ணி அரசு அதை வெளியிடணும்.
ம்
இந்த ஒரு ஸ்டெப்புக்காகவே தடுத்து இருக்க முடியும். உச்சநீதிமன்றம் இதில் கவனம் கொள்ளாமல் அல்ல ஏன் இவ்வளவு கேர்லெஸ்ஸா அவங்கள செய்ய விட்டுட்டு இருக்காங்கிற கேள்வி அவர் எழுப்பினார்.
இல்ல, இதுல மிகப்பெரிய சந்தேகங்கள் நமக்கு எழுந்தது. நான் சொல்லிட்டே இருப்பேன், நீ பண்றதை பண்ணு அப்படிங்கிற மாதிரியான பார்வையில தான் இதை பார்க்க வேண்டியது இருக்கு நம்ம.
நீ சொல், நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, இன்னொரு வகையில பார்த்தா நீ சொல்றதை சொல்லுங்க, நான் பண்றதை தான் பண்ணுவேன் என்பது தேர்தல் ஆணையத்தினுடைய நிலைப்பாடாகவும் இருக்கிறதாங்கிற இடம் வருது.
ஆமா. ஆ ம்
அப்ப இதுல பாதிக்கப்படக்கூடியவர்கள் அப்பாவி மக்கள். நம்ம திரும்ப திரும்ப எழுப்பக்கூடிய ஒரு கேள்வி, தமிழ்நாட்டில் யாரை சேர்க்கலாம் என்ன ஏதுங்கிறதுல இங்க பீகாரினுடைய திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலையும் அவங்க ஒரு இதாக சேர்க்கிறாங்க. அதாவது பீகாரில் வாக்காளராக இல்லாத ஒருவர், அங்கிருந்து நீக்கப்பட்ட ஒருவர் இங்க இருக்காருன்னா அவரை இப்போ சேர்த்துக்கலாம்னு நீங்க ஓப்பன் பண்றீங்களா அவனிவங்கிறது இருக்கு. ஏன்னா பீகாரில் சொல்லப்பட்ட அதே ஸ்டெப்பு தான் இங்கன்னா இது வேற மாதிரி இருக்கு. அதுல பல இதை இவங்க மாத்திருக்கிறாங்க. அப்ப நமக்கு என்ன கேள்வி எழுதுனா, மூன்று மாதங்களுக்கு முன்பாக இந்திய குடிமகன் இல்லை என்று ஒருவன் பிறந்ததிலிருந்து இவ்வளவு நாள் ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்த பீகார்ல இருந்தே அவன் வாக்குரிமையை பறிச்சுட்டு இங்க ஸ்டெப்ஸை மாத்தி அவன் இந்திய குடிமகன் தான் இங்க ஓட்டுரிமை கொடுன்னு எப்படி இப்ப கொடுக்க முடியும்?
ம்
அவன் எப்படி இந்த மூணு மாசத்துல எப்படி இந்திய குடிமகன் இப்ப நீங்க கண்டுபிடிச்சிங்கிற கேள்வி வரும்.
ம் ம்
அதுக்கு என்ன அத்தாட்சி இருக்கு, எப்படி கண்டுபிடிச்சிங்க, என்ன ஸ்டெப் இருக்கு? அவன் இந்திய குடிமகன் இல்லைன்னு சொல்லி தான் நீ நீக்கணும். முதல்ல இந்திய குடிமகனை நீ பார்க்கலாமா, உனக்கு அந்த அதிகாரம் இருக்காங்கிறது தனி விவாதம்.
ம்
அப்போ மூணு மாசத்துக்கு முன்னாடி இல்லாதவனை இப்போ வந்துட்டான்னா அவனுக்கு அப்பயே கண்டுபிடிச்சி பீகாரில் கொடுத்துருக்கணும்ல, அவன் ஓட்டு அங்கே தானே இருந்தது, ஏன் நீக்கணுங்கிற கேள்வி வரும்.
ஆமா.
இது அடுத்த கட்டமாக இங்கே வாக்காளர் பட்டியலில் வெளிமாநில தொழிலாளர்கள் உள்ள சேர்க்கறது ஸ்டெப் டூவாக வரப்போகுது. நம்ம இந்த எஸ்ஐஆர் இந்த டிராஃப்டை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இதை முடிச்சுட்டு அடுத்த ஸ்டெப்பை அதை கொண்டு வருவாங்க. ஆக இது மிகப்பெரிய திட்டமிடப்பட்ட ஒரு வேலையாகத்தான் நகர்ந்துகிட்டு இருக்கிறது. போதுமான கவனம் இல்லாமல் இருக்கு. எனக்கு தெரிய இதில் கோர்ட்டுக்கு போவது என்பது தீர்வு கிடையாது. நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் முழுக்க முழுக்க மக்களோடு களத்துக்கு போய் அரசியல் கட்சியில் இருப்பதுங்கிறத தான் சிலதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ம கிராஸ் செக் பண்ணணும். ஃபார்மை அப்பா அம்மா கையில் கூட கொடுக்க மாட்டோம், சம்மந்தப்பட்டவங்க தான் வாங்கணும்லாம் சில ரெகுலேஷன்ஸ் போட்டிருக்கிறதா சொல்லப்படுது.
ஆ
நாளைக்கு அது தொடங்க ஆரம்பித்த பிறகு தான் நமக்கு அது தெரியும், என்னென்ன ஸ்டெப்ஸு சர்க்குலர் எது எது என்ன ஏதுங்கிறதெல்லாம் அதுக்கு பிறகு தான் நமக்கு விரிவாக தெரிய வரும். அப்போ அப்படின்னா ஊரில் இல்லை வேறு ஊருக்கு வேலை பார்க்க போயிருக்கான், படிக்க போயிருக்கான், அவனுக்கெல்லாம் எப்படி ஃபீல் பண்ணுறது?
எல்லாரையும் நீக்கிடுவாங்க.
இதுக்குன்னு வந்தால் நீங்கள் கொடுத்துருவீங்களா?
ஆ
நாங்கள் மூணு முறை வீட்டுக்கு வருவோம், பார்ப்போம், இல்லை நோட்டீஸ் அனுப்பிட்டு நீக்கிடுவோம், ஃபார்மை ஃபில் பண்ணலனாலும் நீக்கிடுவோம். அப்போ இது முழுக்க முழுக்க இல்லாத அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு உச்சபட்ச சர்வாதிகார திமிரோடு தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது. அது தங்களுக்கு சாதகம் என்பதனால் செயல்பட சொல்லிவிட்டு பாஜக அரசு கையை கட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது.
மேற்கு வங்கத்தில் இன்னைக்கு வந்து அது அரசியல் ரீதியிலான அந்த பேரணி, பட் அதற்கு பிறகு கிரவுண்டில் என்ன நடக்க போகுதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. என்னை கேட்டால் இந்த டீலிமிட்டேஷனுக்கு ஒரு கூட்டத்தை கூட்டியதை போல மொதல் ஃபேஸில் வரக்கூடிய எஸ்ஐஆர் எங்கெல்லாம் வருதோ அந்த பன்னிரெண்டு மாநிலங்கள் கூட ஒரு கூட்டமைப்பை எதிர்கட்சிகள் இதை எதிர்க்கக்கூடியவர்கள் சேர்த்து போட்டு ஒரு ஒரு காமன் பிளானை நோக்கி நகர்றது பெட்டராக இருக்குமோன்னு தோணுது.
ஆமாம் ஆமாம்
பார்ப்போம் அது என்ன மாதிரியான முடிவுகளை இதில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்கள் எடுக்கிறாங்கிறத பார்த்துட்டு இது எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம்,
பார்ப்போம். மேற்கு வங்கத்துலையும் சரி தமிழகத்துலையும் சரி அடுத்தடுத்தது என்னதாக நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம்.
பொறுத்து வந்து பேசுவோம்.